வணக்கம் நண்பர்களே. இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுமே ஒன்றை ஒன்று சார்ந்து தான் வாழுது. ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்துக்கு பலியாகுது. உணவு சக்கரம் அப்படிங்கிறது அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் பல்லிகள் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் நிறையவே இருக்கும். பல்லிகள் சின்ன சின்ன பூச்சிகளையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிடும். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பல்லி விழும் பலன் அப்படின்னு கூட ஒன்று சொல்லியிருக்காங்க. சில வீடுகளில் பார்த்திங்கன்னா பல்லி ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். அதை பல்லியோட பலனாகவும் எடுத்துக்கிறாங்க. பல்லி அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத ஒரு உயிரினமாக ஆயிடுச்சு. ஒரு வீட்டில் பல்லி இல்லை அப்படின்னா அந்த வீடு வாழ்கிறதுக்கு தகுதியான ஒரு வீடு இல்லை அப்படின்னு கூட ஒரு சில குறிப்புகள் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்க பல்லிகள் இதை பற்றி நாம் சொல்லிகிட்ருக்கோம். பல்லிகளோட இனங்கள் அழிஞ்சிட்டு வர்றது, அதே போல் புதிய வகை பல்லிகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு ஆர்கனைசேஷன் எல்லாம் நிறையவே இருக்குது. நாம் இந்த பல்லிகளுக்கு ஒரு ஆராய்ச்சி மையம் இருக்குது. மகாராஷ்டிரா மாநிலம் தாக்ரே வனவிலங்கு அறக்கட்டளையானது நாடு முழுவதும் இருக்கிற பல பகுதிகளில் பல உயிரினங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆராய்ச்சியில் இருக்காங்க. இதில் ஒரு பகுதியாக இந்த அறக்கட்டளையைச் சேர்ந்த வன உயிரின ஆராய்ச்சியாளர்கள் அஷய் கந்தேகர், தேஜஸ் தாக்ரே இவங்க தலைமையில் இந்தியாவில் ஊர்வன பாதுகாப்பு அமைப்பு இது பார்த்திங்கன்னா 7 பேர் கொண்ட குழு இதில் இருக்காங்க. இவங்க நிறைய இடங்களுக்கு பயணம் செஞ்சு அங்கே என்ன மாதிரியான புதிய வகை பல்லிகள் இருக்குது, எந்த வகையான பல்லிகள் அரிதாக காணப்படுது, எது அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு குறிப்பு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பற்றின நிறைய ஆராய்ச்சிகளும் செஞ்சிட்ருக்காங்க. நாளுக்கு நாள் புது புது பல்லிகள் இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருது. அதே போல் அழிந்து வரக்கூடிய பல்லி இனங்களையும் இவங்க கணக்கெடுத்துட்டும் வராங்க. இந்த பல்லி இனங்களை நிறைய வகைகள் இருக்குது. 30க்கும் மேற்பட்ட பல்லி வகைகள் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த பல்லி இனங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம தமிழகத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அப்படின்னு பிரித்து நிறைய பல்லி வகைகள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் இருக்க பல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஒரு சிலது சாம்பல் கலரில் இருக்கும். ஒன்று ஒன்று இன்னும் கொஞ்சம் ஸ்கின் கலர் ப்ரௌனிஷாக இருக்கும். மரத்தில் பார்த்திங்கன்னா வேறு வேறு மாதிரி அந்த மரத்து கலர்லேயே நிறைய பல்லிகள் இருக்கும். மரத்தோட பட்டை கலர்லேயே ஒரு சில பல்லிகள் இருக்கும். நிறைய பல்லிகளை நம்ம வெளியில் பார்த்துருப்போம். வீட்டில் இருக்க பல்லிகளுக்கும் வெளியில் இருக்க பல்லிகளுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இந்த பல்லி பார்த்திங்கன்னா பெரியநாயக்கன்பாளையம் சிவன் கோயிலில் இருக்க ஒரு மரத்தில் இருந்தது. கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியலை. மரத்தோட பட்டை கலரில் அப்படியே இருந்தது.
இது உங்களுக்காக நான் பதிவு செஞ்சுருந்தேன். நம்ம வீட்டில் இருக்க பல்லிகள் பார்த்திங்கன்னா அதை பார்த்தாலே ஒரு சிலர் பயந்துப்பாங்க. பல்லி கரப்பாம்பூச்சிக்கு பயந்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் ஒரு உயிரினம்தான். உங்கள் வீடுகளில் இது போல் வித்தியாசமான பல்லிகளை பார்த்துருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளுக்குமே இந்த பூமியில் வாழ்கிறதுக்கான உரிமை உண்டு. அந்த உயிரினங்கள் நம்ம தொந்தரவு செய்யாத வரைக்கும் நாமும் அதை தொந்தரவு செய்ய வேண்டியதில்லை. சரிதானே நண்பர்களே? நன்றி.